தங்கவயலின் இன்றைய செய்தி.
வணக்கம், ஜெய்பீம் சார். உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை காட்ட போகிறேன் சார். உங்களுக்கு மட்டும் இல்லை சார், என்டையர் கேஜிஎஃப்ல இருக்கிற எல்லாருக்குமே காட்ட போகிறேன். கேஜிஎஃப்ல இருக்கிற எல்லா leaders, politicians, public, especially media காட்ட போகிறேன் சார். என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து காடுங்க பெரிய பெரிய காடு பார்த்துருப்பீங்க. ஏன் நம்ம சந்தன காடு கூட பார்த்துட்டு வந்துக்கிறோம் சார். இதோ சந்தன கூட வந்துக்கிறாரு. ஆனால் அமேசான் காடு நீங்கள் பார்த்தீங்களா பார்க்கலன்னு நம்மளுக்கு தெரியாது. கேஜிஎஃப் உள்ள இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். ரொம்ப மன உடச்சலோட கூட்டின்னு போகிறேன். தயவு செய்து கொஞ்சம் கவர் பண்ணின்னு வாங்க சார். என் பின்னாடி பாருங்க சார். சார் இப்போ உள்ளே போக போகிறோம், பயப்படாதீங்க. ஆனால் இப்போயே சொல்கிறேன் பாருங்க, என்ட்ரன்ஸ் போகும்போது பயப்படாதீங்க, தைரியமாக வாங்க. இங்கே பாம்புங்கெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். இந்த பக்கம் வந்து கீரி புள்ளை தான் நிறைய பேர் நான் பார்த்தேங்க, நிறைய இருக்கும். கொஞ்சம் பார்த்து பத்திரமா வாங்க, கால் வச்சு. இங்கெல்லாம் பாருங்க எப்படி எவ்வளோ டேஞ்சர் ஆகுது பாருங்க. பாருங்க சார், நீங்களே பார்த்தீங்களா சார்? நீங்கள் எப்படி கவர் பண்ணீங்கன்னு தெரில. எனக்கு நந்த வரத்துக்கு ஒரு மாதிரி அச்சத்தோடு தான் நான் உள்ளே வந்திருக்கிறேன். இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னாக்கா, கேஜிஎஃப் மிகப்பெரிய வளர்ச்சின்றாங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் மெயின் கோலார் கோல்டு ஃபீல்டில் மெயின் எதுனாக்கா ஜிஎஃப்ஜிசி காலேஜ். இந்த காலேஜில் பல லட்சம் பேர் கேஜிஎஃப் காரங்க படித்து நீங்கள் வந்து டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸு, சயின்டிஸ்ட் எல்லாமே ஆயிருக்கிறாங்க. காலேஜுக்கு ஆப்போசிட் சார் இது. காலேஜுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற இந்த ஹார்ட் பீட் மெயின், பக்கத்துல இருந்து ஜிம்கானா கிரவுண்ட், பெரிய பெரிய பிளேயர்ஸ் உருவான ஒரு கிரவுண்ட் இது. பக்கத்துல ஹெச்எஃப்யூ ஃபேக்டரி இருக்குது. ஆனா இங்க இருக்கிற இந்த காடு பத்தி யாருக்குன்னா தெரியுமா? யாருக்குன்னா தெரியுமா சார்? இது உள்ள இருக்கிறது இது வீடு சார். இது பாத்துக்கோங்க. இங்க கொடுத்தன வாழ்ந்து நிற்கிறாங்க. கிட்ட கிட்ட எழுபத்தஞ்சு எண்பது வருஷமான கொடுத்தன இது. இந்த வீட்டுல இந்த பெரியவர் ஃபர்ஸ்ட் மைனிங் எம்ப்ளாயி, அதுக்கப்புறம் அவருடைய சன்னு, அவரும் மைன்ஸ்க்காக இந்த கோலார் தங்கவயலுக்காக உழைச்சவரு. இன்னைக்கு ஊர் டெவலப் ஆயிக்குதுன்றீங்களே, அந்த டெவலப்மெண்ட்ல இந்த குடும்பத்தாரோட ரத்தமும் சிந்திச்சிருக்கிறாங்க. இதை சிந்திக்க எல்லாரும் ரொம்ப மன உடைச்சலோட நான் பேசின்னு இருக்கிறேன். தயவு செய்து ஆழமத்தை சிந்திச்சு பாருங்க. இந்த குடும்பத்தாரோட ரத்தல சிந்தனால தான் எனக்கு வந்து தங்கவயல் இந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்று இருக்குது. இதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது, எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, இந்த வீடை பாருங்க சார். இந்த வீடு நீங்க வெளியே இருந்து பார்த்து உங்களுக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்குது, உள்ள பாத்தீங்கன்னாக்கா நொந்துருவீங்க.
அந்த அம்மாவுக்கு பாவம் பொட்ட பிள்ளைங்க எங்கே போகும்? அவங்க அப்பா அம்மா மைன்ஸில் வேலை செய்கிறாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. ஒரு வீடு எவ்வளோ பெரிய விபத்து இருக்குது. அது நாளைக்கு ஏதான ஒரு மரம் சாஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தை செத்துச்சுன்னு மட்டும் இதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா, இப்போ இந்த வீடு இவ்வளோ மோசமாக இருக்கிற அந்த வீடு எப்படி இருக்கா, அந்த பிள்ளைங்க எப்படி இருக்கும்? இதனால் அந்த பிள்ளைங்களுக்கு உங்கள் உங்கள் மூலியமாவோ மேனேஜ்மெண்ட் சொல்லி ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நமக்கு இதுவாக இருக்கணும் brother. Thank you brother.
இந்த வீடு அவங்க ஒன்றும் யார்கிட்ட வந்து எதுவுமே கேட்கல, இது இல்லை அது இல்லைன்ட்டுன்னு. அவங்களே இது அப்பா அம்மா தாத்தா வாழ்ந்த வீடாச்சு, அந்த வீடை கட்டணுன்ட்டுன்னு இந்த மைன்ஸ்ல இருக்கிற இந்த சிஎஸ்ஓ யாரோ ஒருத்தர் உக்காந்துக்கிறாங்களாமே. எனக்கு ரொம்ப வருது சார். எனக்கு அந்த சிஎஸ்ஓ கிட்ட போயிட்டு பெர்மிஷன் கேட்டாக்கா கிட்ட கிட்ட ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷமா இன்னும் பெர்மிஷன் தர மாட்டேங்கிறாங்க இந்த வீடை ஆல்டர் பண்றதுக்கு. அவர் ஒண்ணு இங்க வந்து ஃபவுண்டேஷன் போட்டு ட்ரிபிள் அப்ஸ்டர் கட்டுறதுனால கேட்கல அவரு. எங்க தாத்தா வாழ்ந்த வீடு, இந்த வீட்டை ரினோவேஷன் பண்ணி வாழணும்னு ஆசைப்பட்டா பெர்மிஷன் கேட்டுங்கிறாங்க. ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷமா பெர்மிஷன் கிடைக்கல. ஒண்ணு மெயின்.
ரெண்டாவது கேஇபி பெஸ்காம் எலக்ட்ரிசிட்டி போர்டு, வீட்டுல கரண்ட் இல்ல தலைவரே, மன வலிக்குது. இந்த வீட்டுல இருக்கிறவங்க லேடிஸுங்க இருக்கிறாங்க, லேடிஸுங்க ரெண்டு பேர் மேரேஜ் ஆகாது இருக்கிறாங்க, அவங்க கரண்ட் இல்லாம இருக்கிறாங்க. எவ்வளவு வலிக்குது தெரியுமா? ஏன் இந்த பெஸ்காம் வந்து பர்மிஷன் தர மாட்டேங்குது? யாருடைய அழுத்தத்துல பர்மிஷன் தராம இருக்குது? சிஎஸ் அழுத்தத்துல இருக்குதா? ஏன் இந்த வீட்டை அவங்க ரெண்டே பேர் தாங்கிறாங்க, வயசாயிட்டு அப்படியே காலி பண்ணிட்டு இதெல்லாம் வித்துலான்னு பிளான்ல இருக்குதா? வேற எதுனா விற்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிறீங்களா? இதெல்லாம் கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? கேஜிஎஃப்ல கேஜிஎஃப்ல எந்த லீடர்ஸே இல்லை, எந்த ஆக்டிவிஸ்டே இல்லையா, யாருமே வெளியே வர மாட்டீங்களா? இந்த பக்கம் நான் சும்மா போனேன் சார், போகும்போதை பார்த்தேன் இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குது கோலார் தங்க வயல் உள்ள. நீங்க கேஜிஎஃப் வந்து மிகப்பெரிய டெவலப்மெண்ட் அப்படியே மார் தூக்கின்னு சுத்துறீங்களே, கொஞ்சம் வந்து பாருங்க சார். மெயின் ரோட்ல இருக்கிறது பாருங்க சார். நீங்க ஏரியா உள்ள சந்து உள்ள புதர் உள்ள தான் வரமாட்டேங்கிறீங்க. Main road heart of city F G C college opposite தலைவரே, பத்து அடி தாங்குது. அது உள்ள அந்த வயசானவங்க உள்ள லேடிஸ் எவ்வளவு மன உடைச்சல்ல இருப்பாங்க. கரண்ட் ஏன் தருது இல்ல? இந்த வீடியோ பாக்குறீங்க எல்லாருமே வந்து தயவு செய்து தயவு செய்து உங்களால முடிஞ்சாக்கா எதனா ஒரு லீடர் போயிட்டு ஃபர்ஸ்ட் பெஸ்காம்காரங்கிட்ட பேசி ஃபர்ஸ்ட் இன்னைக்கு கரண்ட் வந்தே வரணும்.
இந்த வீட்டுக்கு கரண்ட் இல்லைங்களா?
கரண்ட் இல்லைங்க, பதினஞ்சு வருஷமாக இருக்குது இல்லை.
கரண்ட் இல்லாதே இருக்கிறாங்க வீட்டில்.
இது.
சொல்லுங்க.
இவங்க கேட்கறது ஒன்னே ஒன் தான் பெர்மிஷன் கேட்டுனுக்குறாங்க, அத்தை கொடுங்க. இந்த பெர்மிஷன் இவ்வளவு கஷ்டப்பட்டுனுக்கிற நீங்க அந்த மைண்ட்ஸ்ல இருக்கிறவங்க அங்கங்க எல்லாம் கட்டுனுக்குறாங்களா? எப்படி அது? திடீர்னு என் கூட சுத்தி நிக்கிறான்ப்பா, திடீர்னு பார்த்தா சிப்டிக்கால் போட்டு பர்மிஷன் வாங்கினா சர்ச்சுன்றான். எனக்கு இது புரிய மாட்டேங்குது. My name is Noel Dominic, I am Roman Catholic, I am not against for any religious. என்ன சொல்ல வரேனாக்கா, அதுக்கெல்லாம் மட்டும் பர்மிஷன் தரிய, எந்த பேஸ்ல பர்மிஷன் தர? இது கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? இந்த சப்ஜெக்ட் நான் எடுத்தனாக்கா வேற மாதிரி போயிடுவாங்க. அதுக்கெல்லாம் நான் அதுக்கெல்லாம் வரல. இப்ப நான் வந்துக்கிறது முழுக்க முழுக்க இது என் குடும்ப சாமி. இது தங்க வயல பிறந்த எல்லாருமே வந்து என்னுடைய அண்ணன் தம்பி அப்பா அம்மா அக்கா தங்கச்சி நான் அப்படிதான் நினைச்சு வாழ்ந்து நிற்கிறேன், வாழ்வேன் சாவேன் அப்படிதான். இது என் குடும்பம். இந்த வீட்டுக்கு வந்து ஒரு பர்மிஷன் வந்தே வரணும். இன்னைக்கு சாட்டர்டே, மண்டே வந்து இந்த வீட்டுக்கு பர்மிஷன் வந்து கேபி காரு இன்னைக்கே வந்து பெஸ்காம் சார், இன்னைக்கே பெஸ்காமுக்கு போகலாம், பெஸ்காம் கிட்ட பர்மிஷன் கேட்கலாம். ஆக்சுவலா கர்நாடகா ரூல் என்ன? கர்நாடகா ரூல் என்ன சார்? ஆக்சுவலா ஆதார் கார்டு கொடுத்தாக்கா கரண்ட் கொடுக்கணும், கர்நாடகா ரூல் இருக்குது. நான் சொல்ல, பெஸ்காம் எலக்ட்ரிசிட்டி போர்டு பெங்களூர்காரன் சொல்றான், ಮನೆ ಕರೆಂಟ್ ಬೇಕಾ, ಆಧಾರ್ ಕಾರ್ಡ್ ಇದೆ, ಆಧಾರ್ ಕಾರ್ಡ್ ಕೊಡು, ಕರೆಂಟ್ ಸಪ್ಲೈ ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ ಅವರು. ಯಾಕೆ ಇವ್ರು ಕೊಡಲ್ಲ? ಬಂದು ಕೇಳ್ಬೇಕು ಸಾಹೇಬ್ರೆ. ಕೇಳಿದ್ಮೇಲೆ ಯಾರೇ ಇಲ್ವಾ? நோயில் ஒருத்தங்கிற நான் ஒன்றும் சாவல, நான் கேட்பேன். இந்த வீட்டுக்காருக்கு இவ்வளவு மன உடைச்சலோட அந்த வயசான ரெண்டு பெரியவங்க இருக்கிறாங்க, எங்க அக்காங்க. அவங்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்களா சார்? பர்மிஷன் தானே கேட்கறாங்க, அவங்க வேற எதனா கேட்கறாங்களா? எங்களுக்கு கஷ்டம் எதனா சொல்லியிருக்கிறாங்களா? இந்த காலம் வரைக்கும் அவங்க ஆசைப்படுறது ஒன்னே ஒன் தான், எங்க அப்பா வாழ்ந்த வீடு இது, எங்க குடும்பமே இங்க வாழ்ந்துச்சு, எங்களுக்கு பர்மிஷன் தாங்க நாங்க வீடை கட்டுறேன்றாங்க, எங்களுக்கு பர்மிஷன் தாங்க நாங்க கேபிள் எலக்ட்ரிசிட்டி எங்களுக்கு கனெக்ஷன் வேணும்ன்றாங்க. வேற எதுவும் கேட்கல சார். வேற எந்த பர்மிஷன் கேட்டு இங்க நான் வந்து பெருசா ஒரு அலையலுயா கட்டுறதுக்கு ஒன்று கட்டுறேன், நானு இங்க ஒரு பெரிய பார் கட்டுறேன், இங்க பெரிய ஒரு கிளப் கட்டுறனால அவங்க கேட்கல. புரிஞ்சுக்கோங்க, அவங்க வா நிம்மதியா வாழ்த்துக்கு ஒரு பர்மிஷன் கேட்கறாங்க. இதை புரிஞ்சுக்கோங்க சார். வீடு ஒண்ணு நூறு அடிக்கு நூறு அடி இல்லை சார். பாருங்க சார், நீங்களே பாருங்க சார், பாருங்க சார், இந்த வீடு ஒன்று நூறு அடி இருநூறு அடி இல்லை சார், ரொம்ப சின்னது, எல்லாம் ஓப்பன்ல இருக்குது. இவங்க வந்து சும்மா சைட்ல வந்து சின்ன சின்ன மெலிஸ் மெலிஸ் போடுங்க, அது கூட வந்து ஸ்ட்ராங் இல்லாத குச்சிங்க வச்சுக்கிறாங்க. நைட்ல மழை வருது, நைட்ல பாம்புங்கெல்லாம் உள்ள போகுது, எவ்வளோ பாம்புங்க பயந்து பயந்து தூக்கம் இல்லாம அவ்வளோ கஷ்டத்தோடு இருக்கிறாங்க. எதுக்காக சிஎஸ்ஓ மைன்ஸ்கார், எனக்கு C S O who's the capable for this one I don't know, but யார் இது அத்தாரிட்டியில் இருக்கிறாங்க, அவங்க ஏன் பர்மிஷன் தராம இருக்கிறாங்கன்னு எனக்கு வந்து ரொம்ப டவுட் ஆகுது. எதுக்காக டவுட் ஆகுதுனாக்கா, இப்படியே பதினஞ்செல்லாம் விழுந்துச்சுனாக்கா வீட்டை காலி பண்ணிட்டு யாருக்குன்னா வித்துடலான்னு பிளான் பண்றாங்க போல இருக்குது. அது மாதிரி இந்த வீடை வித்துட்டு ஒண்ணுமே இல்லாம மறைச்சிடலான்னு பாக்குறாங்க. எல்லாமே அது இருக்கிற ப்ரூஃபே அழிஞ்சிட்டாக்கா கேட்டாக்கா இங்க வீடே இல்லாத இருந்துச்சுன்னு சொல்றதுக்காக தான் பெர்மிஷன் தராம இருக்கிறாங்க. இந்த வீடு பாருங்க சார், குச்சிங்க ஒரே ஒரு ஸ்டிக்கு இப்படி ஷேக் பண்ணாலே போதும் வீடு விழுந்துரும். உள்ள இருக்கிறவங்களுக்கு எதெல்லாம் ஒண்ணு ஆச்சுனாக்கா யார் பொறுப்பு? அவங்களும் ரெண்டு பேர் லேடிஸுங்க வேற. இது யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்களா? Where is the woman activist எங்க போயிட்டாங்க? நாளைக்கு ஏதாவது அவங்களுக்கு எச்சு கடிமை ஆயிடுச்சுனாக்கா இதுக்கு முழுக்க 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 who's the president of Kolar Gold Field, அவங்க தான் பொறுப்பு. நாளைக்கு வந்து அனுதாபம் காட்டுறது, இந்த சீனெல்லாம் காட்டினாக்கா காசை கொண்டாந்து கொடுக்கறது, இந்த சீனெல்லாம் காட்டினாக்கா நம்ம வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவோம். அப்ப நம்ம வேற மாதிரி எடுத்துன்னு போயிடுவோம். இதை இப்பவே நம்ம ஸ்டார்டிங்ல இருக்கும் போது அதை கிள்ளி போடணும் நம்ம பிளான் பண்ணி தான் வந்துக்கிறேன் நான். இது ஸ்டார்டிங். இன்னைக்கே இந்த வீடியோ தயவு செய்து சார் மீடியாக்காரங்களே எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா கேஜிஎஃப் லீடர்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதை அவங்களுக்கு ரீச் ஆகணும். உங்களை யாருன்னு எதுவுமே கேட்கல சார். மைனிங்ல ஒரு பெர்மிஷனு, கேபில ஒரு கரண்ட், இவ்வளோ தான், வேற எதுவுமே இல்லை. ஏன்னா இவங்க வாழ்ந்ததுக்கு வந்து அத்தாட்சி வந்து கிட்ட கிட்ட எழுபத்தஞ்சு வருஷம் வரலாம் இருக்குது. ஒன்னவங்க வந்து திடீர்னு ஒண்ணு வந்து இடத்தெல்லாம் புடிச்சினாலாம் இல்ல. அவங்க ஒண்ணு போன மாசம் வந்து இடத்த பிடிச்சிக்கணும் வந்து இந்த வீடியோ எல்லாம் கேட்கல. அவங்க காலகாலம் அப்பா தாத்தாலாம் வாழ்ந்து எல்லாம் மைன்ஸ்க்காக கஷ்டப்பட்டு ரத்த சிந்தி உயிர் தியாகம் பண்ணிக்கிற ஃபேமிலி சார் இது. மெயின் ரோட்ல இருக்குது சார், யாருக்கெல்லாம் தெரியுமா? எனக்கே தெரியாம இருந்துச்சு சார் இவ்வளோ காலமா. ஏன் மெயின் ரோட்ல வேற காசு வச்சுனுக்கிறவன் இன்ஃபுளுன்ஸ்க்கிறவன் மட்டும் மெயின் ரோட்ல கட்டணுமா? எங்களை மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் எல்லாம் கட்டக்கூடாதா? இல்ல கட்டக்கூடாதெல்லாம் சட்டங்குதா? அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல பர்மிஷன் வந்தே வரணும் சார். ನನ್ನ ಹೆಸರು ನೋಯಲ್ ಡೊಮಿನಿಕ್ ಅಂತ, ದಲಿತ ಸಂರಕ್ಷಣಾ ಸಮಿತಿ ಕೋಲಾರ ಜಿಲ್ಲಾ ಅಧ್ಯಕ್ಷರು ನಾನು. ದಯವಿಟ್ಟು ಕೇಳ್ತೀನಿ ಅಧ್ಯಕ್ಷರವ್ರಿಗೆಲ್ಲ, ಫಸ್ಟ್ ಇದಕ್ಕೆ ಪರ್ಮಿಷನ್ ಬೇಕಾಗಿದೆ ನಮಗೆ. ಇದು உங்களுக்கு கரெக்டான நியாயம் கிடைக்கலனாக்கா நான் சொர்ண பவன் முன்னாடி மிக பெரிய போராட்டம் பண்ணுவேன். தலிதா ಸಂರಕ್ಷಣಾ ಸಮಿತಿ மட்டும் இல்ல, கேஜிஎஃப் இருக்கிற எல்லா சங்கத்துக்காரோட ஹெல்ப் வாங்கிக்கின்னு, எல்லா பார்ட்டிஸோட ஹெல்ப் வாங்கின்னு, that means லீகலாகிற பார்ட்டிக்காரங்க சொல்றேன், வார்த்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லா பார்ட்டிலும் லீகலாகிறாங்க அவங்களெல்லாம் கூப்பிட்டுன்னு, எல்லா சங்கத்திலும் லீகலாகிறாங்க அவங்களெல்லாம் கூப்பிட்டுன்னு சொர்ண பவன் மாதிரி உக்காந்தனாக்கா ஏஞ்சிக்க மாட்டேன். நான் மாட்டுறங்க மாதிரி போராட்டத்துக்கு உக்காந்து ஏஞ்சிக்கிறேன். அதால நம்மளுக்கு உக்காந்தனாக்கா அங்கே தான் உக்காந்து இருப்பேன். பெர்மிஷன் கிடைச்சி அவங்க வந்து கூட வந்து எல்லாம் கைட் பண்ணி கம்ப்ளீட் பண்றதுக்கு நான் உக்காந்து தான் இருப்பேன். இதனால எனக்கு என்ன ஆனாலும் நான் கவலையே படல. என்ன மிஞ்சி மிஞ்சி போன என் உயிர் போயிடுமா போட்டோம் சார்.
ஏன்னா எங்க வீட்டுல அப்ப தண்ணி தெளிச்சு விட்டாங்க ஊருக்காகன்ட்டுன்னு. இந்த குடும்பம் வந்து நல்லா இருந்தே இருக்கணும், இருந்தே இருக்கணும் சார். இது எல்லாருமே வந்து கோஆப்ரேட் பண்ணும். வித்தின் ஒன் ஆர் டூ டேஸ்ல இவங்க ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட்ல வாழணும். கிட்ட கிட்ட பதினஞ்சு பதினெட்டு வருஷமா நிம்மதி இல்லாம வாழ்ந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் அவங்க வந்து அந்த வீடை அவங்க ஆசைப்படுற மாதிரி அவங்க அப்பா வீட்டை கட்டி கொஞ்சம் நிம்மதியாக வாழ்த்துக்கு பெர்மிஷன் தரணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். தயவு செய்து எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணுங்க. கேஜிஎஃப் இருக்கிற எல்லாருமே வாங்க. வந்ததுக்கு என்ன ஆகுதோ ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணலாம். Thank you. Jai Bhim, Jai Hind, Jai Karnataka.
அம்மா, உங்கள் பேர் என்னம்மா?
சிவலக்ஷ்மி. எங்கள் அப்பா பேர் சதாசிவம், எங்கள் பிரதர் பேர் சிவனேசன். பிஜிஎம்எல்ல வேலை பண்ணியிருந்தோங்க. எங்கள் அப்பா டிரைவரு, எங்கள் அண்ணா ட்ரில்லர் ட்ரில்லரு. பதினஞ்சு வருஷமாக இந்த மாதிரி இருக்குது. இல்லை,
எத்தனை வருஷமா இந்த வீட்டில் இருக்கிறீங்க நீங்கள்?
செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ். பர்மிஷன் கேட்டோம், இல்லைன்னு சொல்கிறாரு.
யார்கிட்ட பர்மிஷன் கேட்டீங்க?
சிஎஸ்ஓ கிட்ட கேட்டது மூணு டைம் போய் கேட்டோம், பர்மிஷன் கிடைக்கல. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியவும் இல்லை. உள்ள இடிஞ்சு விழுந்ததால ரொம்ப பயமாகவும் இருக்குது. பாம்பு பல்லி எது ஏதோ வருது.
உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்களா?
இல்லை
அன்மேரேஜ் ரெண்டு பேருக்குங்க.
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல. அண்ணன் யாருக்கு கூட உங்க கூட தங்கச்சி, நீங்கள் ரெண்டு பேர் இருக்கிறீங்க.
தங்கச்சி. ஆ.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.